ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, தைரியம், மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றி பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இனி ஏற்றமாகவே அமைய போகுதுங்க. உங்கள் வேலையில் மிகப்பெரிய பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகுதுங்க. உங்களுக்கு உள்நாட்டு வெளிநாட்டுலேருந்து ஏகப்பட்ட ஆர்டர் வரப்போகுது. அதுலேருந்து உங்களுக்கு அதிகமான வருமானம் வரப்போகுதுங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. சுருக்கமாக சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் ஒரு சில சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழற வாழ்க்கைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு நிலையான வேலை கிடையாது, எங்களுக்குன்னு ஒரு நிலையான தொழிலும் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான வருமானமும் இல்லை. கடன் அதிகமாக இருக்குது, அந்த கடனுக்கான வட்டி கூட எங்களால் சரியாக செலுத்த முடியல. அதேமாதிரி தினசரி வாழ்க்கையை போராட்டமாக தான் வாழ்ந்துட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமைப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்புமுனையாக அமைப்பது. அதே மாதிரி உங்களை யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அவமானப்படுத்துனாங்களோ, அலைகழிச்சாங்களோ, இதுக்கு மேலே நீங்கள் எந்திரிக்கவே மாட்டீங்க அப்படின்னு நினச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. ஆமாங்க, இதுக்கு முன்னால் தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இதுக்கு மேலே தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட நல்ல வேலையும், நிரந்தரமான வேலையும், நிரந்தரமான தொழிலும், நிலையான வருமானத்தையும், கடன் இல்லா வாழ்க்கையும், கோடீஸ்வர யோகத்தையும், கௌரவத்தையும், அந்தஸ்தையும், மேன்மையும், எட்டி தொட முடியாத உயரத்தையும், வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய குரு வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன் பண்ணிவிடுங்க, சரிங்களா? பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து மிகப்பெரிய தைரியசாலிங்க. எதை பார்த்தும் அவங்க பயப்பட மாட்டாங்க. அதேமாதிரி நேர்மையானவங்களும் கூட. சில பேர் சொல்லுவாங்க, அந்த சந்த அதாவது உங்கள் மேலே தவறு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த தவறை தானே ஒப்புக்கொள்வீங்க, சரிங்களா? மற்றபடி எந்த ஒரு தவறையும் உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்கள் வந்து செய்யவே மாட்டீங்க. அதே மாதிரி யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, உங்களுடைய மனசாட்சிக்கு மட்டும்தான் பயப்படுவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா அந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நீங்கள் எதுலேயுமே தலைமை பண்பில் இருப்பீங்க, சரிங்களா? ஒரு ஒரு அரசிலே இருந்தாலும் ஒரு நல்ல பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருப்பீங்க.
அதாவது இந்த இந்திய அரசியல்வாதிகளே அதிக மாநிலத்தில் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறவங்க, முதலமைச்சராக இருக்கிறவங்க வந்து அதிக பேர் வந்து சிம்ம ராசியில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய தலைமை பண்பு, உங்களுடைய அந்த கேரக்டர் எல்லாமே ஒரு ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனுக்கு என்னென்ன தகுதி வேண்டுமோ அத் அத்தனை தகுதியும் கொண்டவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. அதனால தான் சிம்ம ராசிக்காரங்களாம் இந்த நாட்டை ஆள தகுதி வாழ்ந்தவங்க. அதனால தான் எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் அதில் வந்து தலைமை பொறுப்பில் இருப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய சொந்தக்காரங்களும் சரி, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதே இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் சொந்தக்காரங்களும் உங்கள் ஊர் மக்களும் சரி, நீங்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லா இருக்கணும்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னால் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கலாம், தொழில் நஷ்டம், வேலை இழப்பு, கடன், இது எல்லாமே இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கு மேலே எல்லாமே மாறப்போகுதுங்க. உங்களுக்கு ஒன்பதில் குரு வந்திருக்காரு, இப்போ ரொம்ப பத்திரமா வேற இருக்கார். நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே உங்கள் வெற்றி வந்து உங்கள் கைவசம். சரிங்களா? வெற்றி, எடுத்த காரியத்தில் வெற்றி, எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். இதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவீங்க. அதே மாதிரி கடந்த கால உங்களுடைய நஷ்டம், கடந்த கால கஷ்டம், இதுலேருந்து ஒரு பாடமாக அதை நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? அதாவது ஒரு சிம்ம ராசிக்காரர் ஒருத்தர் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்து பார்த்தாரு. அவர் வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். சரிங்களா? வெளிநாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வேலை பண்ணிட்டு இருந்திருக்காரு. நல்ல சம்பளம், நல்லா சம்பாதிச்சிருக்காரு. ஆறு மாதம் ஒரு டைம் இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வீட்டுக்கு வருவார்னு வச்சுக்கலாம். அப்போ வரும்பொழுது அவரை வந்து பார்க்கறதுக்காக, அவர் வந்து வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அவர் வந்து பார்க்கறதுக்காக அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் வருவாங்க. வரும்பொழுது எப்படி இருக்கீங்கன்னா, அப்புறம் யாராக இருந்தாலும் இப்போ சொந்தக்காரங்க வந்தால் நம்ம கே கேட்க மாட்டோமா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்போம்ல. அப்போ கேட்கும்போது அவங்கவுங்க அவங்களுடைய சூழ்நிலையை சொல்லி ரொம்ப வருத்தமாக சொல்லுவாங்களா, நாங்கள் எங்கள் இப்போ பசங்களுக்கு ஃபீஸு கூட கட்ட முடியல, வேன் ஃபீஸு கூட கட்ட முடியல, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம், விவசாயத்தில் ஒன்றுமே வரல, அது அவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோன்னா அவங்களுடைய குறைகளை அவர்கிட்ட சொல்லுவாங்க போல் இருக்கு. இவர் என்ன பண்ணுவார், சரி அவங்கவுங்க ஒருத்தவங்க குறைய சொல்லும்போது சரி அவங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி பணத்தை கொடுத்து நீங்கள் என்னென்னலாம் வேலை இருக்கோ அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவார் போல் இருக்கு. இந்த மாதிரியே அவர் ஒரு பத்து வருஷமாக அவருடைய சொந்த பந்தங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. திருமணம் ஆன பிறகும் அவர் அந்த வேலையை தான் செஞ்சுருக்காரு. சரிங்களா? பத்து வருஷம் முடிஞ்சதும் அப்புறம் அவருக்கு திருமணம் ஆகிட்டு, திருமணம் ஆன பிறகு அவர் சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு ஆறு ஏழு வருஷம் அங்கே ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்போ இருக்கும்பொழுதும் அவர் சொந்த பந்தங்கள்லாம் அவர் வந்து சந்தித்து இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான உதவியை வாங்கிப்பாங்க போல் இருக்கு. அவங்க மனைவியும் சொல்லி பார்த்துருக்காங்க, நமக்கும் குடும்பம் இருக்குது, நமக்கும் குழந்தைங்க இருக்குது, அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. இவர் கேட்கல. கடைசியில் இவர் வந்து எதிர்பாராத விதமாக அவருக்கு வேலை போயிட்டுது. வேலை போனதும் அப்புறம் ஊர் பக்கமே வந்துட்டார். வந்ததும் இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தொடர் சர்க்கிள் ரொம்ப சறுக்கி சறுக்கி கடனாளி ஆகிட்டார். கடைசியில் சாப்பாட்டு கூட வழி இல்லை. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு உங்களே எடுத்துக்கோங்களேன், நீங்கள் நல்லா வசதியாக இருக்கீங்க. நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உங்களுடைய நல்ல விஷயம். அது உங்களுடைய தன்மையை குறிக்குது, உங்களுடைய கேரக்டர் அது. சரிங்களா? நீங்கள் அப்படி தான், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்காக அவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டம் தீர அவங்க நல்லா வரணும்னு சொல்லி உதவிகளை பண்ணுறீங்க. கடன் கிடையாது, உதவி. சரிங்களா? கடன்றது திருப்பி வாங்குறது, உதவின்றது இந்தா வச்சுக்கப்பா நல்லா இரு, சரியா, பாரு என்ன உனக்கு கஷ்டமோ அதை இது பண்ணிட்டு நீ நல்லா இது பண்ண, நல்லா வாழ்க்கையில் வளர்ந்து வா அப்படின்னு கொடுக்குது. வாழ்க்கையில் நல்லா இரு, கடன் கடன் எதுவும் இல்லாமல் நல்ல முறையில் உன் வாழ்க்கை லைஃப்பை நீ பாரு அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இப்போ சப்போஸ் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நாளைக்கு வந்து எல்லாரும் இப்போ ஒரு ரோடு போகுதுன்னா எல்லாமே வளைவு நெளிவு இருக்க தான் செய்யும். சரிங்களா? ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு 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 கஷ்டம் வந்துடுதுன்னு வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் யார் யாரெல்லாம் உதவி பண்ணீங்களோ அவங்க எல்லாம் நல்ல நிலைமையில இருக்காங்க. நீங்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஏன்னா இதுக்கு முன்னால் நீங்கள் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க. சரிங்களா? அந்த பணத்தெல்லாம் வச்சிருந்தா உங்களுக்கு ப உங்கள் க உங்களுக்குலாம் அந்த கஷ்டமே வந்திருக்காது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் கஷ்டப்படும் போது யாருமே உதவலாம் உங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்காதா? எடா நம்ம இப்படிலாம் பண்ணோமே, இந்த மாதிரிலாம் வச்சிக்கின்னு ஒரு இந்தாப்பா ஒரு ஏதோ அவங்களால முடிஞ்சது. அதேமாரி அவங்க வாங்கக்கூடிய ஆட்களும் கிடையாது அவங்க. சரிங்களா? இப்போ அவங்க அவரோட மனைவியை யாராவது வந்து இந்தாப்பா இதை வச்சு நீ செலவு பாரு அப்படின்னு சொன்னால் அவங்க வாங்கக்கூடிய ஆள்லாம் அவங்க கிடையாது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து கொடுப்பாங்களே தவிர வாங்க மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆள் அவங்க. ஆனால் யாருமே கொடுக்க முன் வரல. அவர் ரொம்ப அப்போ தான் புரிஞ்சுக்கிறாரு. அது எதுக்கு சொல்கிறேன்னா, நான் கஷ்டப்பட்டேன் தான், ஆனால் இந்த வறுமை எனக்கு வரலன்னு வச்சிங்களா, என் வாழ்நாள் முழுக்கவே நான் அந்த மாதிரி தான் கொடுத்துன்னு வந்திருப்பேன். இப்போ தான் பணத்தோட அருமை எனக்கு புரியுது, இதுக்கு மேலாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அதாவது அவர் சொன்னபடி அவர் மட்டும் இந்த அவர் வாழ்க்கையில் வறுமை மட்டும் வரலன்னு வச்சிங்களா, அவர் வந்து கொடுத்துன்னு தான் இருந்திருப்பார். அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியே இல்லாமல் போயிருக்கும். அதாவது தகுதியானவங்களுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு நண்பன் இருக்கான், நானே பண்ணிட்டு கொடுக்குறேன், இந்தாப்பா நீ நல்லா இருன்னு கொடுக்குறேன். நாளைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னா அவன் வந்து பார்த்தா சரியா? இதில் ஒரு கூத்து என்னன்னா, கஷ்டத்தை இவன் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ரசிச்சாங்களாம் எல்லாருமே. பா பரவாயில்ல, அப்போ தான் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்களாம். நல்லா நல்லா இருந்தான்னு பார்த்தோம், பரவாயில்ல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டம் அனுபவிக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்களாம். இப்படிப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாமா? அது உதவி கிடையாது, தகுதியானவங்களுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சிங்களா, அதுக்கு பின்னால் வந்து ஒரு நல்லது நடக்கும். இதுக்கு மேலே அவர் வந்து சேர்ப்பார் இல்லை, சரிங்களா? இதுக்கு மேலே அவர் அந்த தவறை பண்ண மாட்டார். எந்த காலத்துலேயும் அவர் அந்த தவறை பண்ண மாட்டார். எதுக்கு சொல்கிறேன்னா, கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே அது கடந்து போயிடுச்சு. சரிங்களா? உங்களுக்கு நேரம் நல்லா வந்துட்டுது. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே வெற்றியே வந்து உங்களை உங்களோட கைவசத்தில் இருக்க வெற்றி, எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். ஜஸ்ட்டு உங்களுக்கு வேலை வேணுமா, நல்ல வேலை கிடைக்கும். அதாவது ஒரு வார்த்தையில் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குன்னு. அது வந்து அந்த அந்த உணர்வை வந்து நீங்கள் வந்து ரியலாக வந்து அனுபவிக்கும் போது தான் அதோட அதோட சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் தெரியும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் சேமிப்பு ரொம்ப முக்கியம். சரிங்களா? நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் சேமிக்கலைன்னு வச்சிங்களா அதில் அர்த்தமே கிடையாது. ஒரு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் சம்பாதிங்களா, ஒரு நாலஞ்சு வருஷத்துலேயே கோடீஸ்வரன் ஆயிடலாம். சரிங்களா? அதாவது மாத சம்பளம் வாங்கி அதில் சேமித்து அதில் கோடீஸ்வரன் ஆனவங்கள நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்குறேன். அந்த மாத சம்பளத்தை வச்சேங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பா சேமிப்பாங்க. அப்படியே ஒரு வருஷம் ஆச்சுன்னா ஒரு ரெண்டரை லட்சம் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த ரெண்டே வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அது நாலாக மாறுது, நாலுன்றது ரெண்டாவது வருஷத்தில் எட்டு லட்சமாக மாறுது, எட்டுன்றது மூணாவது வருஷத்தில் பதினஞ்சாக மாறுது, நாலாவது வருஷத்தில் முப்பது லட்சமாக மாறுது, அஞ்சாவது வருஷத்தில் அறுபது லட்சமாக மாறுது, ஏழாவது வருஷத்தில் ஒரு கோடியாக மாறுது. சரிங்களா? இது வந்து ஒரு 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 பத்து வருஷமே எடுத்துக்கிட்டோமே, அதை வச்சு வச்சு பண்ணுறாங்க. அதேமாரி பேரலாக மாதம் மாதம் திரும்ப அவங்க சேமிச்சுட்டே இருக்காங்க. இது இந்த மாதிரி இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் லைஃப் ஏறாது. யாரும் ஒருத்தவங்க வீட்டில் சேமிக்கலையோ அவங்க வீட்டில் கடன் இருக்கத்தான் செய்யும். சேமிச்சா தான் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க. மகாலட்சுமி பணத்தை ஒரு ரூபாய் இருந்தாலும் அதை எடுத்து உண்டியில் போட்டிங்கன்னு வச்சிங்களா, அதாவது ஒரு அந்த மூலையில் காசு கிடக்குது, இந்த மூலையில் காசு கிடக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. காசு இருந்தால் அதை நம்ம மரியாதையோட எடுத்து ஒன்று நம்ம ஒரு இடத்துல வைக்கணும், அதுக்கு மரியாதையான இடத்துல வைக்கணும், இல்லை மணி பர்ஸ்லேயும் எங்கேயோ வைக்கணும், அப்படி இல்லையா உண்டியில் போட்டு வைக்கணும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, சேமிப்பு ரொம்ப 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 முக்கியம். சேமிப்பு மட்டும் இல்லைன்னு வச்சிங்களா ஒன்றுமே பண்ண முடியாது. எவ் நம்ம எவ்வளோ தான் சம்பளம் வாங்கினாலும் எவ்வளோ தான் நம்ம வந்து சம்பாதிச்சாலும் அது வந்து செலவாக தான் அடையும். அதேமாரி சேமிச்சாதான் இந்த விரைய செலவுகளெல்லாம் வந்து குறைக்க முடியும். சரிங்களா? அதாவது ஒரு நண்பர் ஒருத்தருக்கு பையன் ஸ்கூலில் போயிட்டு வந்திருக்கிறான். போயிட்டு வந்ததும் அந்த பையன் வந்து யூரின் போகும்போது கடைசியாக ஒரு ஒரு சொட்டு வந்து பிளட்டு வந்துருக்கு. சரிங்களா? உடனே அவங்க அம்மா பதறி போய் ஐயோ என்னமோ தெரியல ஏதோ யூரினில் பிளட் வருதுன்னு சொல்லிட்டு போனால் அந்த பையன் வந்து ஸ்கூலில் தண்ணியே குடி அந்த டீச்சர்ஸும் யாரும் வந்து சரியாக கவனிக்கிறது இல்லை போல் இருக்கு. சரிங்களா? அதனால் அந்த பிளட் டெஸ்ட் எடுக்கணும், யூரின் டெஸ்ட்டு, அப்புறம் ஸ்கேனு, இதெல்லாம் சேர்த்து நாலாயிரம் ரூபா ஆகிப்போச்சு. இது வந்து விரைய செலவு தானே. இது வந்து தேவையில்லாத விரைய செலவு. நம்ம வந்து சேமிச்சாதான் நமக்கு வந்து இந்த மாதிரி விரைய செலவே வராது. அதே மாதிரி உலகத்தில் அஞ்சாவது பணக்காரரான வாரன் பஃபெட் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இப்போதைக்கு உல உலகத்தில் அஞ்சு பணக்காரர்கள் லிஸ்ட்டில் நான் இருக்கிறேன். அதுக்கு காரணமே எங்கள் அப்பா அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த அந்த சேமிப்பு தான். அவங்க மட்டும் சொல்லி கொடுக்கலன்னா நான் அந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டேன். அதாவது பணத்தை எப்படி அதிகப்படுத்தணும் அதிகப்படுத்தணுன்ற அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் எல்லாமே எனக்கு பணத்து மேலே வந்தது. அதை திரும்ப எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்னு சொல்லி நான் வந்து பணத்தை அதிகப்படுத்தி இன்னைக்கு வந்து நான் வந்து அஞ்சாவது பணக்கார லிஸ்ட்டில் நான் இருக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா மட்டும் அந்த உண்டியலை வாங்கி எனக்கு சேமிப்பு சொல்லி கொடுக்கலன்னா நான் வந்து ஒன்றி சராசரி மனுஷனாக இருந்திருப்பேன், இல்லைன்னா ரொம்ப வறுமையாக உள்ள மனுஷனாக தான் நான் இருந்திருப்பேன். இந்த அளவுக்குலாம் நான் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் எல்லாருமே சேமிக்கணும். அவரே வந்து சொல்கிறார். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வியாபாரம் பண்ணாலும் சரிதான், நீங்கள் வந்து வேலைக்கு போனாலும் சரிதான், சேமிப்புன்றது அவசியம். குழந்தைங்களாம் அப்படியே இருப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு வளர்ந்து வந்துடுவாங்க. வளர்ந்து வர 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 செலவு அதிகமாகும், ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியாது. சரிங்களா? ஒருத்தர் சொல்கிறார், ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான் அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கல்யாணம் பண்ணுற வயசில் பையன் பொண்ணு வச்சுருக்காரு, நல்லா படிக்க வச்சுருக்காரு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, நான் வந்து ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கியிருக்கேன், இது வரைக்கும் என் குடும்ப செலவு என் பசங்களை தான் நான் வளர்த்தனே தவிர எனக்குன்னு ஒரு சொந்த வீடு கிடையாது, சொந்த இடமும் கிடையாது அப்படின்னு அவர் அந்த வலியோடு சொல்கிறாரு. சரிங்களா? இதுக்கு மேலே அந்த பிஎஃப் பணத்தில் ஏதாவது எனக்கு வந்து அதில் இதில் ஏதாவது வீடு கட்டுறதுக்கு நான் இடம் வாங்கினா தான் அப்படின்னு சொல்லும்போது அவர் மனசில் அவ்வளோ ஒரு வலியோடு சொல்கிறார். எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிலம் வாங்குற யோகமும் இருக்குது, அதேமாரி பணம் அதிகமாக சேர்கிற யோகமும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும், சேமிக்கணும். ஒரு நாலஞ்சு வருஷம் நீங்கள் சேமிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு பல்க் அமௌண்ட் வருங்க. அது வந்து தன்னைத்தானே வளர்த்துக்கிட்டு போகும். நீங்கள் ஒன்றும் போய் எந்த வேலையும் செய்யணும்னு அவசியம் கிடையாது, அது தன்னைத்தானே வளரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் போது அதையும் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். ஏன்னா அசுரத்தனமாக கொடுப்பாங்க. ராகுவும் சரி கேதுவும் சரி, இது ரெண்டுமே ஆன்டி கிளாக் வைஸில் தான் அவங்க வந்து ரொட்டேட் ஆவாங்க. சரிங்களா? இப்போ குரு சனி இந்த பயிற்சி எல்லாமே கிளாக் வைஸில் போகும். ஆனால் ராகு கேது வந்து எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸில் தான் வரும். சரிங்களா? அது வந்து சிம்ம ராசிக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஒம்போதில் குருவும் மிகவும் எக்ஸலண்ட், அந்த ஒன்றே போதும். அதே மாதிரி அடிஷ்னலாக உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியும் ரொம்பவும் நல்லாயிருக்கு. உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போனாலுமே அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று சைடில் ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணணும். ஏன்னா அது மூலயமா அந்த ராகு கேது வந்து அதிகமாக உங்களுக்கு நன்மை பண்ணுவாங்க. கோடி கணக்கில் கூட பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு வருஷத்தை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவீங்க. சரிங்களா? ஐம்பது வருஷம் சம்பாதிக்க முடியாத பணத்தையும் இந்த மூணே வருஷத்தில் சம்பாதிச்சிருவீங்க. அப்போ இந்த இந்த பணம் வந்து ஐம்பது வருஷத்தில் எந்த அளவுக்கு அது அதிகமாகும் அதையும் வச்சு பார்த்துங்க. ஆகையால் இந்த குரு வக்ர பயிற்சியை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும், மிகப்பெரிய பணக்காரனாக வரணும், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும். நீங்கள் கோடீஸ்வரனாக மாறினீங்கன்னு வச்சுக்கலாம், உங்கள் மனைவி கோடீஸ்வரிங்க, உங்கள் குழந்தைங்க கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளை, உங்கள் குடும்பமே கோடீஸ்வர குடும்பம். சரிங்களா?
உங்களுடைய வருங்கால தலைமுறைகள்லாம் யாரால நம்ம அந்த அளவுக்கு பெரிய ஆளானோம் அப்படின்னா அது உங்கள் பேர் தாங்க வரும். காலாகாலத்துக்கும் அவங்க உங்களை வந்து புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களை தான் அவங்க ரோல் மாடலாக எடுத்துப்பாங்க. உங்களை வச்சு தான் அவங்க அவங்கள வளர்த்துக்கிட்டே போவாங்க. சரிங்களா? ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பம் என்ன சொல்லுச்சுன்னா, அந்த குழந்தைங்களாம் சொல்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து அதிக குழந்தைகள் இருந்தாலும் ஆனால் அத்தனை பேருக்கு அவங்க முயற்சி பண்ணி உழைச்சி சொத்து சேர்த்து வச்சுட்டு போனாங்க. அந்த அவங்க தான் எங்களுடைய ரோல் மாடல். நாங்களும் நாங்கள் அதிகமாக எங்களை உழைச்சி நாங்கள் வந்து சொத்து சேர்க்குறோம் அப்படின்னு அவங்கள அவங்க மாதிரியே நம்மளும் இருக்கணும்னு சொல்லி வந்து அவங்க வந்து தன்னைத்தானே உற்சாகப்படுத்திட்டு அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறுறாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட துணிச்சலாக துணிச்சலானவங்களும் சரி, முயற்சி செய்கிறதும் இந்த சிம்மராசிக்காரங்க தான். இதை நல்ல முறையில் அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவாக நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.